Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையில பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல உன்னை சுத்தி இருக்கிறானா, எங்க போனாலும் உன்னை நிர்மூலமாக்குறதுக்கு, உன்னை அடிப்பதற்கு, உன்னை கீழே தள்ளுவதற்கு, அவமானப்படுத்துவதற்கு உன்னை சுத்தி ஆட்களை சிங்கம் போல வச்சிருக்கிறானா, உங்க அப்படியே உங்களை சுத்தி சிங்கம் இருக்குது, அது நடுவில் நீங்க இருக்கிற மாதிரி பயந்துக்கிட்டு என்ன பண்றது தெரியாம இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. எப்பெல்லாம் சிங்கம் வருதோ அப்பெல்லாம் ஆவியானவர் உங்க மேல வருவார். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? அதை கிழித்து போடுவதற்கு. சிம்சோனை வேதத்துல நம்ம பார்க்கிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்களை வாசிக்கலாமா?
அப்படியே சிம்சோன் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்குப் போகப் புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சைத்தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ, கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது.
பாருங்களேன், கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் அவனுக்கு எதிர்க்கா வந்துச்சு. புரியுதுங்களா? அப்ப என்ன நடக்குது அந்த நேரத்துல? வாசிங்களேன் அடுத்த வசனம்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன்மேல் பலமாய் இறங்கினது.
பாருங்களேன். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல என்ன இருந்துச்சா? பலமா இறங்கினார். எப்போ சிங்கம் பிரச்சனை உங்களுக்கு முன்னாடி வருதோ, எப்பெல்லாம் எதிராளி உனக்கு முன்னாடி வரானோ, எப்பெல்லாம் உன்னை கொலை பண்ணணும், உன்னை நாசம் பண்ணணும், உன்னை அழிக்கணும்னு வரானோ, அப்பொழுதெல்லாம் தேவ ஆவியானவர் இறங்குவார் உன் மேல. ஹல்லேலூயா. Praise the Lord. கவலைப்படாதீங்க, அப்பெல்லாம் தேவ ஆவியானவர் இறங்குவார். எப்பெல்லாம் பிசாசு உனக்கு மந்திரம் பண்ணணும், எதிராளி உனக்கு மந்திரம் பண்ணணும், உனக்கு உன்னை கீழே தள்ளணும், வேலையிலேருந்து கீழே தள்ளணும், உன்னை அவமானப்படுத்தணும், நீ அந்த பொசிஷன் லாக்கி இல்லைன்னு சொல்லி உன்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறானோ, அப்பொழுதெல்லாம் தேவ ஆவியானவர் இறங்குவார். எதற்காக தெரியுமா? வாசிங்க
அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியைக் கிழித்துப் போடுகிறதுபோல் கிழித்துப்போட்டான்.
பாருங்களேன். எப்படி கிழிச்சு போட்டானா? ஆட்டுக்குட்டி கிழிக்கிறது போல என்ன பண்ணானா, ஈஸியாக கிழிச்சு போட்டான். அது போல தான் உங்களுக்கு விரோதமாக குழி வெட்டுறவங்க, உங்களுக்கு உங்களை வேதனைப்படுத்துகிறவங்க, உங்களை உங்களை சுற்றி இருக்கிறவங்க, சிங்கம் போல உங்களை அப்படியே பீறி போடணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் ஆண்டவர் உன்னை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. சிங்கம் மத்தியில் இருக்கிறியா? சந்தோஷப்படு. ஏன்னா கர்த்தருடைய ஆவி உன் மேல் வந்து சிங்கத்துக்கு மேலே உன்னை நடத்துவார், சிங்கத்துக்கு மேலே உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, சிம்சனும் சிங்கத்துக்கும் சண்டை போட்டிருந்தோம்னா சிம்சன் ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சிம்சன் சிங்கத்தை கிழிச்சிட்டான் ஆட்டுக்குட்டியை போல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தானியேல், அபிஷேகம் பண்ணப்பட்ட தானியேல் சிங்கத்தின் மத்தியில போட்டா சிங்கோடைய வாயில என்ன பண்ணுதுங்க? கட்டப்பட்டிருக்குது. அதே போல வேலை ஸ்தலத்துல, உன் காலேஜில் நீ இருக்கிற உன் வீட்டு சூழ்நிலையில உன்னை சுத்தி சிங்கம் இருக்கணுமா? இருக்கத்தான் செய்யும். சிங்கம் வரும், சிங்கம் இருக்கும், ஆனா உன்னை தொடாது. <laughs> என்ன பண்ணாது? உன்னை தொடவே தொடாது, உன்கிட்ட வரவே வராது. சிங்கத்தை பார்த்து பயப்படாது. அது கட்டப்பட்ட சிங்கம், வாயை கட்டப்பட்டு நீ போய் ஜாலியாக விளையாடலாம் அதுக்கிட்ட. புரியுதுங்களா? நீங்க பாருங்க, இந்த தானியேல் போட்டோலாம் பார்த்துருந்தீங்கன்னா சில போட்டோலாம் தானியேல் சிங்கத்தின் மேலே படுத்து தூங்குற மாதிரியே இருக்கும்.
புரியுதுங்களா? அப்படின்னா என்னதுங்க, பயப்படாதீங்க, ஜாலியாக இருங்க. உங்களை சுற்றி சிங்கம் இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு உங்களை பீறி போடாது, கடிக்காது, உங்களை உங்களை கொன்று போட்டுறாது, அது இருக்கும். புரியுதுங்களா? அதை கெச்சிக்கிற மாதிரி உங்கள்கிட்ட வந்தால் கூட நீங்கள் நீங்கள் சிம்சோன், தேவ ஆவி உங்கள் மேலே இருக்குது, நீங்கள் ஆட்டுக்குட்டி கிழிக்கிறது போல கிழிச்சிருவீங்க. End of the day blessings, ஆசீர்வாதம் அது உங்களுக்கு தான். Victory belongs to you. The end of the day the victory is belong to you. புரியுதுங்களா? அதனால் எதை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக இருங்க. நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காத்தருளும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாவதாக. ஆண்டவரே, ஜெயிக்கிற பிள்ளைகளாய் பிள்ளைகளாய் நீ நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். சகலத்தையும் ஜெயம் கொண்டு ஆண்டவர் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.